ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருப்பது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாலங்க. வாங்க, நான் எப்படி சிம்பிளாக வரலட்சுமி பூஜை பண்ணன்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நான் வந்து இந்தியாவில் எனக்கு வந்து ஃப்ளைட்டு அன்னைக்கு. ஸோ அன்றைக்கி நைட்டு தான் எனக்கு ஃப்ளைட்டு. ஸோ அதனால் வீட்டில் செலிப்ரேட் பண்ண முடியாமல் போச்சு. ஸோ அதனால் அப்பா எப்பட்றா நம்ம வரலட்சுமி நோன்பு பண்ணுறது அப்படின்ட்டு இருந்தது. நல்ல வேளை கடை வெள்ளி, அதாவது லாஸ்ட்டு வெள்ளி, அப்போ தாங்க நான் பண்ணேன். ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணேன். என்னால் முடிஞ்சது, என் கையில் என்ன இருந்ததோ அதை வச்சு தான் நான் பண்ணேன். அதனால தான் நான் வந்து இந்த வாட்டி யாரையும் அவ்வளோ பேரை கூப்பிடல. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி கலசம் வச்சேன்றது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லக்ஷ்மி படம் வச்சு தான் எடுக்க ஆரம்பித்தேன். அப்போது கலசெல்லாம் நான் வைக்கலை. ஸோ அம்மாவை வீட்டுக்கு அழைக்கணும்னு சொல்லிட்டு சாயங்காலமே நான் வெண்பொங்கல் செஞ்சுருந்தேன். ப்ளஸ் கடலையும் வச்சுருந்தேன். ஏன்னா சாயங்காலம் அவங்கள வியாழக்கிழமை அன்னைக்கு வெளியிலேருந்து நாங்கள் உள்ளே இட்டுட்டு வரணும். ஸோ அதனால் நைவேத்தியமாக நான் வந்து வெண்பொங்கலையும் ரவோண்டு கடலையும் வச்சு படைச்சிருந்தேன். அதோட வீடியோ. ஸோ நான் இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேருக்கு சேலை வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ இங்கே என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்தேன். அம்மா லக்ஷ்மியை வந்து நாங்கள் உள்ளே இட்டுட்டு வந்த வீடியோ தான். இந்த வருஷம் எங்கள் மாமியார் வந்திருந்தாங்க இந்தியாவிலேருந்து. கரெக்டாக அவங்க வரவும் வரலட்சுமி பூஜை இருந்தது. ஸோ இந்த வாட்டி அவங்க தான் கற்பூரம் காட்டினாங்க. நான் உள்ளே இட்டுட்டு வந்திருந்தேன் அம்மாவை. ஸோ நல்லா திருப்தியாக நல்லா அமைஞ்சிது. ஸோ மன திருப்தியாக அன்றைக்கி அம்மாவை, லக்ஷ்மி அம்மாவை உள்ளே இட்டுட்டு வந்தோம். நல்லா திருப்தியாக அன்னைக்கே எங்களுக்கு இருந்துச்சு. மறுநாள் காலையில் எழுந்து நைவேத்தியம் வச்சு படைச்சோம். ஸோ பார்த்திங்கன்னா இப்படி தான் நான் சிம்பிளாக தான் பண்ணேன். என்கிட்ட என்ன இருந்துச்சோ அதை வச்சு. ஃபோட்டோ எடுத்துட்டால் கூட நமக்கு தெரியாத, ஃபோட்டோ வச்சு எடுத்தோம்னா. ஆனால் கலசம் வச்சிட்டோம்னா அதை நம்ம வருஷம் வருஷம் பண்ணியே ஆகணுங்க. ஆனால் அதை வச்சு எடுத்துட்டோம்னா குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் வருங்க. அதை நம்ம படிப்படியாக நமக்கே அது தெரியும் நல்லாவே.
பையனுக்கு ஆகஸ்ட் 15 தான் பர்த்டே. ஸோ மிட் நைட்டு சர்ப்ரைஸாக நாங்கள் கேக் கட் பண்ணோம். ஸோ அதனுடைய வீடியோ தான் இது. அவருக்கே நல்லா தூங்கிட்டு இருந்தான். எழுப்பி இந்தடா கேக் கட் பண்ணுடான்னா அவனே முழிச்சிட்டான். காலையில் எந்த நைவேத்தியம் பண்ணணும்னு சொல்லிட்டு பச்சை பருப்பை போட்டு பாயாசம் பண்ணேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஆமாம், பைத்தம்பருப்பை போட்டு பாயாசம், சாம்பார், லெமன் ரைஸு, இது வந்து காலையிலே வச்சுட்டேன் நான். இங்கே டோனி நல்லா ஜம்முன்னு அவங்க ஆயா கூட உக்காஞ்சிக்கின்னு போஸ் வேறு கொடுத்தாகுது. அன்றைக்கி வேறு அமைதியாக போய் அவங்கக்கிட்ட போய் உக்காஞ்சிட்டு, அம்மாவுக்கு வந்து சிலவங்க வந்து 11 வகை ரைஸ் வச்சு படைப்பாங்க, 6 வகை ரைஸ் வச்சு படைப்பாங்க. நான் போன வருஷம்லாம் வந்து 6 வகை ரைஸ் வச்சாங்க, ஒரு 3 வருஷமாகவே. ஸோ இந்த வாட்டி அந்தளவு பண்ணலை, சிம்பிளாக தான் பண்ணேன். ஏன்னா மறுநாள் பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை, அப்புறம் வந்து ஜன்மாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி. அதுக்கு கூட நான் பிரம்மாண்டமாக பண்ணலை. ஏன்னா ஊர்லேருந்து வந்ததுனால நம்ம எதுவும் ப்ரிப்பேர்டாக இல்லை. ஸோ அதனால் வீட்டில் என்ன இருந்துச்சோ அதை வச்சு நான் படைச்சிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ என் பையனுக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த வாட்டி பர்த்டே கூட செலிப்ரேஷன் கம்மி தான். ஏன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸு யாரும் இல்லை, இங்கே எல்லாம் இந்தியாவிலேருந்து இருந்தாங்க. ஸோ அப்புறம் தான் பிளான் பண்ணணும் அடுத்த வருஷம்.
அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் வந்து அவங்க வீட்லேயும் வரலட்சுமி நோம்பு பண்ணியிருந்தாங்க, கூப்பிட்ருந்தாங்க. அவங்களும் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து கூப்பிட்ருந்தாங்க. ஏன்னா நானும் இங்கே பண்ணிவிட்டு கேக்கு கட் பண்ணிவிட்டு தான் அவங்க வீட்டுக்கு ஓடினேன். ஸோ நான் தான் லாஸ்ட் அங்கே. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கீழே தாங்க பிள்ளையாரே செய்கிறாங்க இந்த ஹோல் கம்பாலாக்கே. ஸோ இங்கேருந்து செஞ்சு தாங்க எல்லாத்துக்கும் போவோம். ஸோ இந்த பிள்ளையார் விற்கிற காசு வந்து டிடி யுகாண்டா பாலாஜி டெம்பிளுக்கு போயிடும். ஸோ இங்கே தான் நானும் ஒன்று வந்து புக் பண்ணிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இப்போவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா Vinayagar Chaturthi maybe next week 20 அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம்னு நினைக்கிறேன். ஸோ வரக்குள்ளேயே இருந்தது அவங்க வீட்டு இப்போ லிஃப்ட்டு இறங்குன உடனே. ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான் இது. இப்போ வந்து எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயும் இப்போ விற்க ஆரம்பிக்கிறாங்க போல். நான் வந்து வருஷம் வருஷம் இங்கே தான் வாங்குறது. பார்த்திங்கன்னா செம்ம மழைங்க. நாங்கள் போகல நல்லா ஐஸ் கட்டி க்யூவு மழை டப்பு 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 டப்புன்னு சத்தம் கேட்கும் பாருங்கள். சாயங்காலம் வந்து நைவேத்தியம் வச்சுட்டு மணி ஒரு 8 இருக்கும். ஆழம் எடுத்து அம்மாவுக்கு எடுத்து வெளில வச்சுட்டு வெளில ஊற்றிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் பார்த்திங்கன்னா புனர்பூசம் பண்ணணும். அது வீடியோ நான் எடுக்கலை. ஏன்னா நான் உடனே கிருத்திகைக்கு படித்து ஆகணும். ஸோ அதனால் டைம் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. அப்புறம் கடை கடன்னு அம்மாவை புனர்பூசம் வச்சுட்டு ஒன்று ஒன்றுத்தையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆடி கிருத்திகைக்கு ரெடி பண்ணேன். அதுதான் இது. சர்க்கரை சாதம், ரசம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். ஸோ சிம்பிளாக தான் இதுவும் பண்ணேன்.
விளக்கு மாவு போட்டேன் தினை மாவில். ஸோ பாயாசம், பால் பாயாசம். ஸோ அன்னைக்கு சிம்பிளாக வச்சு படைச்சாச்சு. அன்னைக்கு ஈவினிங்கே கிருஷ்ண ஜெயந்தி ஆச்சே, அதனால் வெறும் பால், முக்கியமாக நமக்கு தேவை பால் கிருஷ்ணருக்கு, நெய், வெண்ணெய், தயிர், அவல், அதை வச்சு படைச்சிட்டேன். அடுத்த வருஷம் இன்னும் நல்லா பண்ணலாம் நம்ம. அவ்வளோதான் மக்களே. இப்படி தான் நான் ஆடி கிருத்திகை, கிருஷ்ண ஜெயந்தி, வரலட்சுமி நோன்பு ரொம்ப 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 சிம்பிளாக பண்ணேன். இவ்வளோ தான் என்னோடய video. Okay, see you on next video. Bye.